ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இப்பொழுது உனக்கு பணம் வேண்டும். அந்த பணமும் முக்கியமான ஒரு தேவைக்கு வேண்டும். ஆனால் யாரிடம் கேட்டாலும் இல்லை என்று சொல்கிறார்கள். உன்னிடம் இருக்கும் பொழுது வாங்கி கொண்டவர்கள் கூட இன்று உனக்கு திருப்பி அதை தந்துவிட்டார்கள். இருந்தாலும் உனக்கு இந்த நேரத்தில் வேண்டும் என்று பொழுது உனக்கு உதவி செய்ய யாரும் வரவில்லை. அனைவரிடமும் கேட்டுவிட்டாய். ஆனால் இப்பொழுது உனக்கு அது தேவை, மிகவும் தேவை. அது கிடைக்கவில்லை. மனக்குமுறல், என்ன செய்வது என்று தெரியவில்லை. பெரட்டும் வழியும் புரியவில்லை. பணம் எப்படி கிடைக்கும்? அதுவும் பெரிய தொகையாக இருக்கும் பொழுது யாருமே தர மறுக்கிறார்கள். நமக்கு உதவி செய்யக்கூட யாருமே இல்லை. இந்த நேரத்தில் நமக்கு கடவுள் கூடயா நம்ம பக்கத்தில் இருக்கவில்லை என்ற ஆதங்கம் உன் மனதில் அப்படி ஒரு சோகமான எண்ணத்தில் வெளிச்சத்தில் இருந்தால் கூட இருட்டில் இருப்பதாகவே இருக்கிறது. உன் வேலைகளை பார்க்கிறாய், ஆனால் அழுது கொண்டே பார்க்கிறாய். யாரையாவது பார்த்தால் மட்டும் அழுவதை நிறுத்திக் கொள்கிறாய். அப்படி ஒரு கொடூரமான நேரமாக உனக்கு இன்று இருக்கிறது. சிறிதும் கலங்காதே. இந்த வாராகி சொல்லும் ஆறுதலான வார்த்தைகள் என்று நீ நினைக்கிறாய். வாராகி எப்பொழுதுமே சொல்லும் வார்த்தைகள் இது. ஆனால் பெரிதாக என்ன செய்துவிடப் போகிறாள் என்று நினைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் ஆறுதலாக இருக்க மாட்டேன் என்று நீ நினைக்காதே. நீ என்னை முழுமையாக நம்பி முழுமையாக இருந்தால் நிச்சயமாக எப்பொழுதுமே இறைவன் மேல் சந்தேகம் இருக்கக்கூடாது யாருக்கும். இறைவன் ஒன்று செய்யவில்லை என்றால் உடனே அவன் இல்லை என்று முடிவு எடுத்து விடுகிறார்கள். அதெல்லாம் தேவையில்லை. இறைவன் இருக்கிறான். உலகத்தில் ஏதோ ஒரு சக்தி ஆட்கொண்டு அனைவரையும் எந்த நிலையிலும் ஏற்ற தாழ்வுகள் இருந்தால் கூட அமைதியாக வாழ வைக்கிறது என்றால் இறைவன் இல்லாமல் அனைத்தும் நடக்காது. பிறப்பும் இருக்கிறது, இறப்பும் இருக்கிறது. எப்படி நடக்கிறது? ஒரு உலகத்தில் இருக்கும் அனைத்து குழந்தைகளும் இறைவனுக்கு ஒன்றுதான். ஆனால் ஒருவரை மேலே வைக்கிறான், ஒருவரை கீழே வைக்கிறான், ஒருவருக்கு உணவை தருகிறான், ஒருவருக்கு பட்டினியை போடுகிறான். அப்படி என்றால் இறை சக்தி என்ன நினைத்து அதை செய்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் செய்த பாவ கர்ம வினைகளால் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டியதற்கான வழியை கொடுக்கிறார். அழகானவர், அழகற்றவர், கருப்பு, சிகப்பு என்று படைத்திருக்கிறார்கள். அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால் உனக்கு இன்று வந்திருக்கும் துன்பத்திற்கும் காரணம் உண்டு. ஆனால் ஏதோ ஒரு புண்ணிய கர்மா உன்னை காப்பாற்றும் அல்லவா? அதுதான் நிச்சயமாக இறைவன் பால் இருக்கும் அன்பு. அந்த அன்பானது சிறிதும் கலக்கமில்லாமல் இருக்க வேண்டும். அதனால்தான் ஒரு இடத்தில் கூட இறைவனை சந்தேகிக்க கூடாது, நமக்கு அவர் செய்யவில்லை என்று. ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் நீ படும் கஷ்டங்களில் கூட அவர் உன்னுடனே வந்து கொண்டிருக்கிறார். பிறகு உன்னுடனே இருப்பவரை நீ சந்தேகப்படக்கூடாது. கண்ணுக்கு தெரிந்தவர்களை எல்லாம் சந்தேகப்படவில்லை நீ.
ஆனால் அவர்கள் துரோகம் செய்கிறார்கள், உன்னை பற்றி பின்னால் பேசுகிறார்கள், உனக்கு எந்த உதவி என்றாலும் வருவது கிடையாது, உன்னை கேலி செய்கிறார்கள், உன்னிடம் ஒன்றும் இல்லை என்கிறார்கள், உன்னுடைய குறைகளை சுட்டி காட்டுகிறார்கள். அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று கூட அவர்கள் யோசிக்காமல் உன்னுடைய குறைகளை சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் நீ வணங்கும் அந்த இறைவனானவன் உன்னை எந்த ரூபத்திலும் சுட்டி காட்டுவது கிடையாது. உன்னுடைய குறைகளை அவன் எடுத்து சொல்வது கிடையாது. உனக்கு என்ன தேவையோ அதை எப்படியெல்லாம் உனக்கு செய்யலாம், உன்னுடைய பாவ வினைகளை, போன பிறவியில் செய்த வினைகளையால் வரும் இந்த வாழ்க்கையில் வரும் துன்பங்களை எந்த ரூபத்திலாவது விலக்கி வைத்துவிட்டு இவனுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டுமே என்ற எண்ணத்தோடு இருப்பவர்களுக்கு நம்பிக்கையான உண்மையான பக்தி வேண்டும். அதுதான் இறைவன் எதிர்பார்ப்பது. பக்கத்திலேயே இருப்பவர்களை கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் இறைவனை எந்த சூழ்நிலையிலும் சந்தேகிக்க கூடாது. உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொன்னால் நிச்சயமாக நடக்கும். உடனே இப்பொழுதே அப்படியெல்லாம் கிடையாது. உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவார்கள் முதலில். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து விடுவார்கள். ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு முகூர்த்தத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு. அதையெல்லாம் கடந்து நீ வரும்பொழுது உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். அனைத்தையும் நம்பு, தைரியமாக இரு. நான் அனைத்திற்கும் சொல்லுவது தைரியம்தான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சிலர் தவறாக முடிவெடுத்து விடுகிறார்கள். எதுவுமே நடக்காது, இன்னுமே நாம் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று தவறான முடிவுக்குள் சென்று விடுகிறார்கள். பிறகு வாழும் வாழ்க்கையை வீணாகி விடுகிறது. அதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. இந்த காலங்களை எவ்வளவு தைரியமாக ஒருவர் ஓட்டுகிறார்களோ அடுத்த நிமிடமே அடுத்த நொடியே அவர்களுக்கான நல்ல நேரமும் அதற்குள்ளேயே இருக்கும். யாருக்கும் இன்பமோ துன்பமோ நிரந்தரம் கிடையாது. சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அது போலதான் வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்க வேண்டும். அதற்காக எந்த இடத்தில் துவண்டே போகலாம், தவறில்லை. துவண்டே போனாலும் எந்த இடத்தில் தைரியமாக எழுந்து நிற்க வேண்டுமோ, பேச வேண்டுமோ அங்கு பேசியே ஆக வேண்டும். தைரியமாக எழுந்து நிற்க வேண்டும். அந்த நேரத்தில் உன் கையில் சிறிது கூட பணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தைரியமாக நில்லு. உனக்கு வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நில்லு. உனக்கு அனைத்தையும் தருவதற்கு நான் தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்கி தவித்துக் கொண்டிருக்க வேண்டும்? புரிந்து கொள். உன்னை நான் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்குமானால் நிச்சயமாக ஒரு ரூபாய் உன் கையில் இல்லாவிட்டாலும் அந்த இடத்தில் தளர்ந்து நின்று விடாதே. இருப்பது போலவே நின்று கொண்டிரு. உனக்கு அனைத்தையும் நான் தருகிறேன். அப்பொழுது நீ தைரியமாக இருக்கலாம், இன்னும் தைரியமாக இருக்கலாம். இந்த செயல்பாடு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும்.
சொல்லிவிட்டேன் நடக்காது என்று நினைத்து விடாதே. அனைத்தையும் நடத்துவதற்காக தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். அனைத்தையும் நடத்தி உன் வாழ்க்கை சிறப்பு மிக்கதாக ஆக்குவதுதான் என்னுடைய வேலையாகவே இருக்கும். உனக்கான தேவைகளை உனக்கு எப்பொழுது தந்தால் உனக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அதை தருவேன். ஒருவன் பசி வந்த பிறகு உணவுக்கு என்ன கிடைத்தாலும் சாப்பிடுவது போல் உனக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில் அதை நான் தந்துவிடுவேன். பிறகு அதிகமாக இருப்பதும் குறைவாக இருப்பதும் விதி வழியாக நினைத்து அதை நீ பெருக்கிக் கொள்ள வேண்டும். உனக்கு அனைத்தையும் தந்து உனக்கான வழியையும் இந்த வாராகி வழிவகுத்து தருவேன். அதிலிருந்து உன் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும். கவலையே படாதே. உன்னுடைய முன்னேற்றமானது இந்த வாராகியால் நிச்சயமாக அமையும். நீ நான் எங்கிருந்தாலும் வந்து என்னை வணங்குவது போல் நீ எங்கிருந்தாலும் உனக்கு துணையாகவும் ஆசீர்வாதத்தோடும் உன்னை காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை என்னால் சிறப்பாக அமைவதற்கு நிச்சயமாக உறுதுணையாக இருப்பேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. நீ எந்த இடத்திலும் தைரியத்தை இழந்து விடாதே. தன்னம்பிக்கை இழந்து விடாதே. பொறுமை மிகவும் அவசியம். பொறுமை இழந்தால் எதையுமே அடைய முடியாது. இன்று ஒன்று கிடைக்கவில்லை என்றால் உடனே பொறுமை இழந்துவிடக் கூடாது. கிடைக்கும் நிச்சயமாக. நீ நினைக்கலாம், 10 வருடங்களாக இருப்பவனுக்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்றால் சோகம் வராதா, கவலை வராதா, தன்னம்பிக்கை இழக்கக்கூடாதா என்று. நிச்சயமாக மனிதனுக்கு அப்படிதான் இருக்கும். தன்னம்பிக்கை இழந்துதான் தவிப்பான். ஆனால் எந்த தீய செயலுக்குள்ளும் சென்றுவிடக்கூடாது. எந்த தீய பழக்க வழக்கங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எந்த தீய நண்பர்களோடு பழக்கமும் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் தைரியத்தை மட்டும் இழந்துவிடக்கூடாது. இத்தனை காலங்கள் எப்படி தள்ளினாயோ அதே போல் எடுத்துச் செல்ல வேண்டும். திடீரென்று உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும். அந்த நேரத்தில் நீ கெட்டவர்களை வைத்து கொண்டிருந்தால் வந்ததும் உன் கையில் படாமல் வேறு தேவையில்லாத கெட்டவர்கள் கையில் பட்டுவிடும். அதனால் உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கே கிடைக்க வேண்டும் என்றால் நீ நல்லவர்களோடு இருக்க வேண்டும். உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை உன் மனதில் தோன்ற வைத்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவதற்கும் எண்ணத்தால் சிறப்பு மிக்கவராக இருப்பதற்கும் இந்த வாராகி துணை இருப்பேன். உன் எண்ணம் சிறிது கூட சிதறி போகாமல் உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கான வழிகளை வகுத்து கொடுத்து உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து தருவேன். நீ நன்றாக இருப்பாய் என்ற நம்பிக்கையோடு நடைபோடு. உனக்கு அனைத்துமே நல்லது நடக்கும். தளர்ந்து விடாதே. உன்னுடைய தளர்வானது உன்னை கீழே தள்ளுமே தவிர மேலே அழைத்துச் செல்லாது. அதனால் தளர்ந்து விடாதே. அந்த தளர்வுக்கு முதலில் இடம் கொடுக்காதே. சோம்பேறித்தனத்திற்கு முதலில் இடம் கொடுக்காதே. தூக்கத்திற்கு முதலில் இடம் கொடுக்காதே. உன்னுடைய வாழ்க்கைக்கு முதலில் இடம் கொடு. உன்னுடைய மூளையானது நல்ல செயல்களை சொன்னால் அதை செய்து முன்னேறும் வழியை பார். உனக்கான மூளையாக இருந்து இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன். நிச்சயமாக நம்பு. ஜெய் வாராகி.